என்ன சொல்லுது, என்ன நிலைமையில இருக்குன்னு கொஞ்சம் எட்டி பார்த்துடலாமா? வாங்க. Wow, super, very good, very nice. பார்த்தீங்களா எப்படி ஒத்த ஒத்தையா பொல பொல பொலன்னு வந்திருக்கு. கலருமே சூப்பராக கோல்டன் கலரில் வந்திருக்கு. சிக்கனுமே நல்லா வெந்துட்டு, என்ன அரிசி கூடி போச்சு, சிக்கன் குறைஞ்சி போச்சு, பரவாயில்ல. அரிசியுமே நல்லா முக்கா வேக்காடுக்கு வந்துட்டு அவ்வளோதாங்க, நம்ம பிரியாணி ரெடியோ ரெடி. வாங்க எல்லோரும் அன்பாக பாசமாக சாப்பிட்லாம். இப்போ இவர் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாரு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல மாட்டார். நான் சொன்னாலும் இது ஒரு அரை லூசுன்னு. பார்த்தீங்களா, இப்படி தான். Friends, back to Bhavani lifestyle. அவர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆரோக்கியமாக இருக்கீங்களா? நான் இப்போ சமையல் பண்ண போகிறேன். உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள். நான் வந்து இப்போ சமையல் பண்ண போகிறேன். என்ன சமையல் பண்ண போகிறேன், என்ன செய்யணும்னு நினச்சேன், என்ன மாற்றினேன், அதை கொஞ்சம் பார்த்துட்டு போங்க வாங்க. நம்ம நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. என்ன செய்ய, சாப்பிட்றவங்க வீட்டில் உள்ளவங்க அவங்களுக்கு விருப்பப்படி தான் செஞ்சு தரணும். அது ருசியாக இருக்கோ ருசியாக இல்லோ செஞ்சு தர்றது பொறுப்பு நம்மளுது, சாப்பிட்ற கடமை அவங்களுது. இப்போ போய் அரை கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்தேன். கிரேவி வச்சுட்டு சாதத்தை வடிச்சிடலான்னு. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் இருந்துட்டு, என் மடியம்மா நான் பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது, எனக்கு கொஞ்சம் பிரியாணி பண்ணி தரியான்னு. இந்த அரை கிலோ சிக்கன் வச்சு என்ன பிரியாணி பண்ண முடியும்? சரி, நம்ம அரை கிலோ சிக்கன்னா அரை கிலோ தான் ரைஸ் எடுக்கணும். நான் போடு போடு போடுன்னு கீழே போய் என்ன செஞ்சேன், அரை கிலோ அரிசி வாங்கிட்டு வந்துட்டேன். பின்ன அதுக்கப்புறம் எனக்கு யோசனை வந்தது, அரை கிலோ சிக்கன் அரை கிலோ ரைஸ் போட்டு நம்ம சமையல் பண்ணால் ஒரே நேரத்தில் முடிஞ்சு போயிடும். இப்போ நைட்டு பலபடி நம்ம அடுப்பங்கரில் வேணும் சாகணுமான்னு நான் வந்து என் மைண்டே என் கிட்னியை யூஸ் பண்ணி ஒரு விஷயத்தை செய்ய போகிறேன். பாருங்கள் என்னென்னு. சிக்கனு அரை கிலோ பிரியாணி ரைஸ். பின்ன பார்த்தா இது ஒரே நேரத்தில் மத்தியானம் தீர்ந்து போகும். அதனால் என்ன செஞ்சேன், இன்னும் குடு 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 குடுன்னு மார்க்கெட் கடைக்கு ஓடி போய் இன்னொரு அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் வேண்டாம் ஒரு கிலோ. இப்போ நீங்கள் மைண்ட் வாஷில் சொல்கிற புரியுது. இன்னும் அரை கிலோ சிக்கன் ஒரு கிலோ ரைஸு. பின்ன நான் ரெண்டு ரெண்டு நேரம் பண்ண முடியாது. இப்போ திருப்பி நான் சிக்கன் கடைக்கு போக முடியாது. சிக்கன் வாங்குறது கையில் காசு இல்லை. அதனால் இந்த மணத்திலேயே அவங்க சாப்பிட்டும். என்னதான் நம்ம வாய்க்கு ருசியாக செஞ்சு கொடுத்தாலும் நமக்கு ஒரு நாளும் நல்ல பேர் வர போகிறதில்ல. அதனால் நான் என்ன செஞ்சுட்டேன், ஒரு கிலோ ரைஸும் அரை கிலோ சிக்கனும் எடுத்துட்டேன். அந்த மணத்திலே பய பிள்ளைங்க சாப்பிட்டுன்னு. அதுக்காக புதினா, மல்லிக்கீரை, தயிர், வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு லெமன், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி எல்லாம் ரெடி எடுத்து வச்சுட்டேன். இதில் மசாலாலாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கூட்டிக்கணும் இனிமேல், அவ்வளோதான். இனிமேல் நம்மள்ட்ட வேறு வழியே இல்லை. நான் என்ன முடிவு பண்ணேன், அரை கிலோ நம்ம சிக்கன் வாங்கி குழம்பு வச்சு 4 உருளைக்கிழங்க கட் பண்ணால் மத்தியானத்துக்கும் நைட்டுக்கும் ஆகிக்கணும். இவங்க பிரியாணி கேட்டால் நம்ம திருப்பி கிச்சனில் கிடந்து உயிர் விடணும். அதுக்காக தான் இந்த நான் அரிசியை அரை கிலோ கூட்டிட்டேன். அந்த மணத்திலே பய பிள்ளைங்க சிக்கனை சாப்பிட்டாலும் நடக்கும், சோறை சாப்பிட்டாலும் நடக்கும். வாங்க நம்ம சமையல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சிக்கனை பிரியாணி பண்ணுற சட்டி எடுத்துட்டேன். இது வந்து 5 கிலோ பிரியாணி பண்ணுற பெரிய சட்டி. இதில் நமக்கு வேண்டாம்.
இதில் பண்ணாலும் ஸ்டீல் சட்டியில் கீழே அடி பிடிச்சிரும். நீங்கள் நினைக்கலாம் இட்லியும் இதுலேயே அவிக்கிறீங்க, பிரியாணி இதுலேயும் போடுறீங்கன்ற ஒரு வழி இல்லை. அதனால் குடும்பத்தில் உள்ளவங்களை சமாளிக்கணும். மீண்டும் நான் இட்லி சட்டியே வச்சுட்டேன், வேறு ஆப்ஷன் இல்லைன்ட்டேன். யாருமே தப்பாக நினைக்காதீங்க, கேலி கிண்டல் பண்ணாதீங்க. நம்மள்ட்ட இருக்கிறத வச்சு தான் நம்ம குடும்பம் நடத்த முடியும். அதுதான் பெண்ணோட சாமர்த்தியம். வந்து ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி பண்ணுற ஐடியாவே இல்லை. பிரியாணி இலை இல்லை, பட்டை இல்லை, லவங்கம் இல்லை. இப்போ உங்கள் அவசரத்துக்கு கேட்டனால நான் இப்போ கையில் கிடைக்கிற தூக்கி போடுறேன். சிக்கனும் அரிசியும் சேர்ந்தா பிரியாணி டேஸ்ட் வந்துடும் நினைக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. என்னதான் பார்த்து பார்த்து சமையல் பண்ணி கொடுத்தாலுமே குறை அடிப்பாங்க. இன்றைக்கி குறை அடிக்கிறவங்களும் தூக்கி போட்டு ஒரே மிதி. குழம்பையும் சோத்தையும் ஒன்னோட ஊட்டி விதசி சாப்பிட்டா பிரியாணி நினச்சி சாப்பிடலாம். இல்லை, எங்களுக்கு பிரியாணி தான் வேணும்னு சொல்லும்போது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. சும்மா ஏனோ தானோன்னு செய்கிற சாப்பாடு தான் எப்பவுமே டேஸ்ட்டாக வரும்னு நான் நினைக்கிறேன். சும்மா பார்த்து பார்த்து கண்ணுக்கழகாக செஞ்சு கொடுத்தா டேஸ்ட் இல்லைன்னு நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி ஏனோ தானோ பண்ணுறது எல்லாருக்கும் பிடிக்குதா பிடிக்கலையா தெரியல, அது சாப்பிட்றவங்க விருப்பம். இன்றைக்கி என்ன யாரும் குத்தம் சொல்ல முடியாது. யாரும் சொல்லுங்கள், நான் கிரேவி பண்ணுறேன்னு சொன்னதுக்கு இப்போ அடம் பிடிச்ச சொல்லி பிரியாணி பண்ணு. இன்றைக்கி என்ன குத்தம் சொல்கிறதுக்கு ஒருத்தருக்குமே ரைட்ஸ் கிடையாது. இப்போ ஒரு லெமனை புளிஞ்சு ஊற்றிடலாம். இப்போ கையில் கிடக்கிற மசாலா எல்லாம் கொஞ்சம் அள்ளி போட்டுடலாம். காரத்துக்கு மிளகாத்தூள், கலருக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், மஞ்சத்தூள் இல்லாமல் பிரியாணிக்கு டேஸ்ட்டும் கலரும் வராது. தனியா பவுடர், ஜீரா பவுடர். ஓகே வந்து ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துட்டு இப்போ நம்ம அரை கிலோ சிக்கனை போட்டுடலாம். இப்போ சிக்கன் மசாலா எல்லாமே நல்லா ஒரு 10 நிமிஷம் ரோஸ்ட் ஆகட்டும். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். அரிசியை நல்லா அளந்து எடுத்துக்கலாம். அப்போ தான் தண்ணி, இது பாஸ்மதி ரைஸ் பார்த்தீங்களா, சீக்கிரம் குழஞ்சாலும் குழஞ்சிரும். தண்ணி அளவாக ஊற்றுறதுக்கு சரியாக இருக்கும். ஒன்று இப்போ பாருங்கள், 4 கிளாஸ் அரிசி இருக்குது. அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாஸ்மதி ரைஸ் மட்டும் கழுவும் போது நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவி எடுத்துட்டா அதில் வந்து வெள்ளை வெள்ளையாக பால் மாதிரி வரும். அதை மட்டும் நம்ம கழுவி நீக்கி எடுத்துட்டோம்னா சோறு வந்து குழையாது. அதனால் இந்த கழுவு கழுவு நடக்கு. இந்த கிளாஸுக்கு 4 கிளாஸ் அரிசிக்கு 8 கிளாஸ் தண்ணி வைக்கணும்னு 8 கிளாஸ் தண்ணி வச்சா சோறு குழஞ்சிரும். நான் இப்போ வந்து 6 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பு போட்டேன், இப்போ கொஞ்சம் உப்பு. நம்ம தண்ணியை நிறைய கோரி ஊற்றுற பின்னா அது திருப்பி நம்ம கோரியை எடுக்க முடியாது. தண்ணி பத்தலைன்னா நம்ம குக்கரில் வச்சா தான் ஓப்பன் பண்ண நம்ம கஷ்டமாக இருக்கும். நான் இப்போ நான் சட்டியில் வச்சுருக்கனால தண்ணி பத்தலை, மேலாப்ப லேசாக நம்ம தொளிச்சிக்கலாம். அதனால நான் வந்து 6 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். கொதி வரட்டும், மூடி போட்டு வச்சிடலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வந்துட்டு பரவாயில்ல, நல்லா மணமாக தான் இருக்குது. இன்னும் மணத்துக்கு கொஞ்சம் மல்லிக்கீரை போட்டாச்சு. நம்ம அரிசியெல்லாம் பூ போல் போட்டுடலாம். பிரியாணி எப்படி வரப்போகுது எனக்கு ஒரு பதட்டமாகவும் டென்ஷனாகவும் இருக்குது. பதட்டனா மசாலா வகையெல்லாம் கரெக்டாக கூட்டி குறைச்சி போட்டிருக்கேன். அரிசி கூடிட்டு சிக்கன் குறைஞ்சிட்டு இருந்தாலும் சரி, இந்த மணத்திலேயே சாப்பிடட்டும், சரிங்களா?
தண்ணி நல்லா கணக்காக தான் வச்சுருக்கேன், தண்ணி கூடிராது, அது ஒரு எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. இப்போ எது இருந்தாலும் கடவுள் பார்த்து பாருன்னு மூடி வச்சாச்சு. சிக்கனெல்லாம் கீழே போய் உட்காந்துக்குது, அரிசி ஓடி ஓடி மேலே வந்துடுது. இப்போ திருப்பி உங்களை கிண்டி விட்டுடலாம். ரெண்டு பேரும் முன்னாடி அவங்க சிக்கன் நீ வந்து திமிர் பிடிக்காத, நான் நிறையா குறையா இருக்கேன் நிறையா இருக்கேன்னு நினச்சி அரிசி நீயும் பிரச்சனை பண்ணாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே போல் வெந்து வாங்க. நம்ம வச்ச தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் கீழேருந்து மேலே அப்படியே கிண்டி எடுக்கணும். தண்ணி அளவாக வச்சனால நமக்கு சூப்பராக எங்கே கையை விட்டாலும் அரிசி அரிசியாக தான் தெரியுது, கறி குறையா இருக்குது. சரி பரவாயில்ல. இப்போ நம்ம அப்படியே டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் அப்படியே பர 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 பரன்னு நம்ம மல்லிக்கீரை தட்டியாச்சு. இப்போ கேஸை ஸ்லோ பண்ணிவிட்டு மீண்டும் மூடி போட்டு வைக்கலாம். தீ அதிகம் தேவைப்படாது. சின்ன கேஸில் சிம் கேஸில் இதை தூக்கி இப்போ இங்கே போட்டுடலாம். இப்போ பெரிய கேஸு சின்ன கேஸ் போட்டாச்சு. இப்போ ஸ்லோவில் வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நீ என்ன சொல்லுது, என்ன நிலைமையில இருக்குன்னு கொஞ்சம் எட்டி பார்த்துடலாமா? வாங்க. Wow, super, very good, very nice. பார்த்தீங்களா எப்படி ஒத்த ஒத்தையா பொல பொல பொலன்னு வந்திருக்கு. கலருமே சூப்பராக கோல்டன் கலரில் வந்திருக்கு. சிக்கனுமே நல்லா வெந்துட்டு, என்ன அரிசி கூடி போச்சு, சிக்கன் குறைஞ்சி போச்சு, பரவாயில்ல. அரிசியுமே நல்லா முக்கா வேக்காடுக்கு வந்துட்டு அவ்வளோதாங்க. நம்ம பிரியாணி ரெடியோ ரெடி. வாங்க எல்லோரும் அன்பாக பாசமாக சாப்பிட்லாம். பார்த்து பார்த்து ஒரு ஒரு பொருளும் சமையல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, எதுவுமே சரியாக வராது. ஏனோ தானோன்னு என்ன சமையல் பண்ணாலுமே நல்லா இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்குது. முக்கா வேக்காடுல நம்ம கேஸும் ஆஃப் பண்ணியாச்சு. இனி சாப்பிட எடுக்கும் போது இப்போவுமே நல்லா ஒத்த ஒத்த இருந்திருக்கு, அப்படியே பூ மாதிரி வந்துடும். எங்கள் வீட்டுக்காரங்க கொடுக்கும் போத முடிஞ்சால் வீடியோ எடுக்கிறேன். அந்த மனுஷன் ஒரு அரை லூஸு, யாரும் தப்பாக நினைக்காதீங்க. அவருக்கு நான் சாப்பிடும் போதே வீடியோ எடுத்தால் அவருக்கு பயங்கர என்னை வந்து கடிக்கிற மாதிரி பேசுகிறாரு. என் பையனுக்கோ இல்லைன்னா இவருக்கோ சாப்பாடு கொடுக்குற மாதிரி நல்லா இருக்கான்னு கேட்குறேன். அது முடிஞ்சால் அந்த பதிவு தருவேன், இல்லைன்னு தப்பாக நினைக்காதீங்க, சரிங்களா? இப்போ இவர் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாரு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல மாட்டார். நான் சொன்னாலும் இது ஒரு அரை லூஸு பார்த்தீங்களா, இப்படி தான் சாப்பாடை கொடுத்துட்டு சிக்கன் ரைஸ் கொடுத்து நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். மறுநாள் இவருக்கு என்னன்னு தெரில, என்னத்தை தின்னு தொலைஞ்சான்னு தெரில, வயிற்றுவலி வயிற்றுவலி என்கிட்ட சொல்கிறாரு, நீ என் சாப்பாடை காமிச்சா அதனால் வயிற்றுவலி அப்படின்னு. அவர் பேச்செல்லாம் பெரிய மேட்ரு இல்லை, நம்மளை விட ஹைஃபைலாம் சாப்பிட்றவங்க இருக்காங்க. அவரோட நினப்பு அவ்வளோதான். இந்த பதிவை இதோட முடிக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. இருந்தாலுமே மனத்தை பார்த்து நான் சாப்பிட்றதில்ல நான்வெஜ்லாம். இல்லைன்னா உங்களுக்கு நான் வந்து சாப்பிட்டு ரிவ்யூ காமிச்சிருப்பேன், நல்லா வந்திருக்குன்னு. இன்னும் சூப்பராக வந்திருக்கு.
இனி நமக்கு ரெண்டு நேரத்துக்கு இதே வச்சுன்னு சமாளிச்சிக்கலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யாருக்காவது எங்கேயாவது ஒரு இடத்துல யூஸ்ஃபுல்லாக வந்திருக்கும் நான் நினைக்கிறேன். நம்மள இருக்கிறத வச்சு இப்போ குறைய சிக்கன் இருக்குது, கூட கொஞ்சம் அரிசியை போட்டோன்னா ரெண்டு நேரத்துக்கு ஆகிக்கும். இல்லைன்னா கேஸு வேஸ்ட் ஆகும், டைமும் வேஸ்ட் ஆகும், எல்லாமே வேஸ்ட் ஆகும். அதனால் இப்படி நான் சமையல் பண்ணிட்டேன். முதல் முறை பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதை போல் ஒரு சிக்கனமான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்க வரேன். Tata, bye bye, love you. பிரியாணினா இன்னும் நிறைய ஜாமான் போடலாம். என்கிட்ட இருந்த வச்சு செய்கிறேன். இருந்தால் ரொம்ப நாளாக பிரியாணி பிரியாணி கேட்டுட்டு இருந்தாரே, பிரியாணியை போட்டாச்சு. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், பவானி லைஃப் ஸ்டைலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.